நம்ம கலாச்சாரத்தில் பார்த்தோன்னா சேலை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தினமுமே சேலை அணிந்து கொள்ளும் பெண்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலும், என்னைக்காவது ஒரு நாள் saree அணிந்து கொள்ளும் பெண்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா எந்த நிறத்தில் சாரியை அணிந்து கொள்வது விசேஷம் அப்படின்னும், எந்த இரண்டு நிறத்தில் கண்டிப்பாக அந்த சேலையை அணியவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பெண்கள் காலை முதல் இரவு வரை சேலையில தான் இருப்பாங்க அந்த காலத்துலலாம். ஆனால் காலம் மாறி இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த காலத்து பெண்கள் திருமணம் அந்த மாதிரி விழாக்களில் மட்டும்தான், விசேஷ நாட்களில் மட்டும்தான் சேலை கட்ட விரும்புகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கருத்தாக சொல்லப்பட்டிருக்கு. பல பெண்கள் பார்த்தோன்னா சேலை கட்டினாலும் வேலை செய்யும் பொழுது, நடக்கும் பொழுது கடினமாக உணர்கிறாங்க அப்படின்னாலும் சேலை அப்படிங்கிறது வெறும் ஆடை மட்டுமல்ல, அதற்கு பின்னால் பல அறிவியல் காரணங்களும் இருக்குது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியவே தெரியறதில்ல. நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றிய பழக்கங்களில் ஒவ்வொன்றுக்குமே எல்லாத்துக்குமே ஒரு மருத்துவ மர்மம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்றாட வாழ்க்கையில் செயல்படுத்திய சின்ன சின்ன வழிமுறைகள் உடலை வலுவாக்கி உடல் உறுப்புகளை சீராக செயல்பட உதவும் விதமாக தான் அது அமைந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அந்த வகையில் புடவை அப்படிங்கிறது ஆடையாக மட்டுமல்ல, உடலை சுவாசிக்க வைக்கும் ஒரு சிறந்த வடிவமைப்பு அப்படின்னே சொல்லலாம். முன்னும் பின்னும் சுருட்டி கட்டுவது வயிறு மீது மென்மை ஏற்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த சேலைக்குரிய முதல் அற்புதம். அடுத்ததாக பார்த்தோன்னா இடுப்பில் திண்ணி கட்டுவது முதுகுக்கு ஆதரவு அளித்து இடுப்பை இடுப்பு வலியை தவிர்க்க உதவுது அப்படிங்கிறது மற்றும் ஒரு அற்புதம்.